அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பதஞ்சலி முனிவர் வழங்கிய குபேரனோட சிந்தாமணி மந்திரம். மந்திரம் நம்ம வழிபடும் தெய்வங்களுக்கு மூல மந்திரம் உட்பட பல வகையான மந்திரங்கள் இருக்கு. அவை ஓரிரு மூலம் இல்ல மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், மாலா மந்திரம், அஷ்டக thiyanam, 16 நாமவெளி அப்படின்னு இருக்குது. இவற்றில சேராம மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சிந்தாமணி மந்திரத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம கொடுத்தவர் பதஞ்சலி முனிவர். நம்ம என்ன கேட்டாலும் தரக்கூடிய சக்தி சிந்தாமணிக்கு இருக்குன்னு பழமொழி வழக்கத்துல இருக்கு. அப்படிப்பட்ட குபேர சிந்தாமணி மந்திரத்தை நம்ம வியாழக்கிழமை மாலை நேரத்துல ஒரு 5ல இருந்து 7 மணிக்குள்ளார குபேர காலத்துல ஒரு தகுந்த குரு கிட்ட நம்ம உபதேசமா வாங்கிக்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில இருந்து இந்த மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணிட்டு வந்தோம்னா சிந்தாமணி லட்சுமி குபேர மகிழ்ந்து நமக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களும் எல்லாமே கொடுப்பாரு அப்படிங்கிறது ஐதீகம். தகுந்த குரு இல்லாதவங்க ஒரு பண ஓலையில இந்த மந்திரத்தை எழுதிட்டு அதை உங்க சித்தர், அதாவது உங்களுக்கு எந்த சித்தர் குருவா நினைக்கிறீங்களோ அவரோட காலடியில வியாழக்கிழமை வச்சு வணங்கிட்டு வெள்ளிக்கிழமையில இருந்து இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்தலாம். அதே போல குபேர சக்கரம், அதையும் நீங்க வரைஞ்சு அந்த சக்கரத்துல 4 மூலையிலும் ஐங்காயம் பூசி வெள்ளிக்கிழமை காலையில 108 தடவை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வரனால எல்லா விதமான செல்வங்களுமே உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச அனைத்து விதமான செல்வங்களும் வளமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த குபேர மந்திரம். இப்ப நம்ம மந்திரம் பார்க்கலாம்.